Hello friends, Aahakalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சூர்யாவும் மகாவும் வாழ்க்கையை தொடங்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி, ராஜலட்சுமி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு மகாவும் சூர்யாவும் வாழ்க்கையை தொடங்கியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்லவும் ராஜலட்சுமிக்கு ஒரே குஷியா இருக்கு, சின்ன புள்ள மாதிரியே பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்ராவும் கௌதமும் வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மகா, சூர்யா எல்லாருமே சேர்ந்து புது வீடு வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால இப்படியே போனா அவங்க இந்த போட்டியில ஜெயிச்சிருவாங்க போலயே, இது நடக்கவே கூடாது, இதை நடக்கவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே கோவமா சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சித்ரா இருந்துட்டு, இங்க பாருடா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, அவங்க தினம் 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 ஏதாச்சும் நினைச்சு கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுடா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்ட சொல்லவும், அதுக்கு அடுத்த நாள் காலையில நம்ம மகாவும் சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா வெளியே எழுந்து வராங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வீட்டுக்கு வரத்துக்குள்ள எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாவும் சூர்யாவும் வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, க்ளீன் பண்ணிட்டு இருக்கும் போதே நம்ம கோடீஸ்வரி வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனேயே சூர்யாவையும் மகாவையும் பயங்கர ஷாக்கோடு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு மகா கிட்ட, என்ன மகா நைட்டு ஃபுல்லாக சந்தோஷமா இருந்தியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம மகா இருந்துட்டு வெக்கப்பட்டு போகிறத பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா சூர்யா கிட்ட போய் பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகா இருந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டு சகிக்க முடியாம ரொம்பவே கோவமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம சித்ராவும் கௌதமும் என்ன பிளான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா நம்ம சித்ராக்கும் கௌதமுக்கும் விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால நம்ம ஐஸ்வர்யா முன்னாடி மட்டும் பொய்யா ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா போனதும் இன்னொரு விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, பொய்யா பேசின விஷயத்த மகாக்கு கால் பண்ணி சொல்றாங்க. நீங்க வீடு வாங்குறத பத்தி பேசி, நீங்க வீடு வாங்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த வீடை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க மகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா மகா இருந்துட்டு இதெல்லாம் நினைச்சு சந்தோஷப்படுற ஆளே கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு மகா கிட்ட போயிட்டு, இங்க பாரு மகா, அந்த சித்ராக்கும் கௌதம்க்கு ஏதாச்சும் பண்ணி ஆகணும், ஒரு கார் வாங்கினதுனால வந்து எவ்வளோ பில்டப் காமிச்சிட்டு போனா, நம்ம ஒரு பெரிய வீடே வாங்கியிருக்கோம், அதை அவனுக்கு சொல்லணும்ல. தட்டு வரிசையோட நம்ம சித்ராவையும் கௌதமையும் பார்க்க போறாங்க சூர்யாவும் மகாவும். பார்த்த உடனேயே ரொம்பவே சந்தோஷமா சித்ரா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும், நாங்க புதுசா வீடு வாங்கியிருக்கோம், நீங்க வந்து போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ற மாதிரி சித்ரா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் சொல்லவும், கௌதமும் சித்ராவும் பயங்கரமா கோவத்தோட அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருடா, ரொம்ப திமிரல் ஆடாத, நீ ஒரு நாளைக்கு எனக்கு அடிமையா வேலை பார்க்க தான் போற, அது நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இருந்துட்டு ரொம்பவே திமிரா சொல்லவும் நம்ம சூர்யா இருந்துட்டு, இங்க பாரு கௌதம், உன்னோட பண திமிரால நான் ஆடலை, என்னோட உழைப்பால நான் முன்னேறி வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்ரா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும் ரொம்பவே கோவமா பொறுமையா அழகா சொல்லிட்டு இருக்காரு நம்ம சூர்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு தட்டு வரிசையா இருந்துட்டு சித்ரா கிட்ட கொடுக்குறாங்க. சித்ரா இருந்துட்டு வாங்கவே மாட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, டேபிள் மேல வச்சுட்டு கிட்ட பகச்சிக்காதீங்க, கண்டிப்பா ஒரு நாளைக்கு என்கிட்ட வந்து அடிமையா வேலை பார்க்க தாண்டா போற கௌதம், இதை நீ பார்க்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போறது என்னன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.